மாலதிக்கும் ராஜேஷுக்கும் நடுவில் எந்த தப்பும் நடக்கலன்னு தெரிஞ்சும், இதுக்கெல்லாம் மாலதி தான் காரணம்னு தெரிஞ்சும் இன்னும் ஏன்டா அவளை வீட்டுக்குள்ள வச்சிருக்கீங்க? எதுக்கு அவளை வீட்டுக்குள்ள வச்சிருக்கீங்க? ஐயோ, மாலதி யாரா? பாரதிக்கு தங்கச்சி. நீங்க எல்லாருமே ராஜேஷுக்கு நல்லது செய்யறதா நினைச்சுக்கிட்டு மாலதிக்கு நல்லது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. பூட்டின கதவு எனக்காக திறந்துடுச்சுன்னா மாற்றம் ஆரம்பிச்சிடுச்சுன்னு அர்த்தம். கதவு நிச்சயமா திறக்கும். There is only one reason. Mallika எவன் பெத்த பொண்ணும். ஆனா மாலதி யாரு? மாலதி யாரு? பாரதியோட கூட பிறந்த தங்கச்சி. உன்னை கல்யாணம் பிறகு பிறகுதான் உனக்கு பொண்டாட்டிடா. ஆனா மாலதி பிறந்ததுலேருந்து மாலதிக்கு பாரதி தான் அக்கா. அவ தங்க அந்த குடும்பத்துல அருமையா வந்து செட்டில் ஆகணுன்றதுக்காக எல்லாருமா போட்ட பிளானு அது எங்களுக்கெல்லாம் புரியுது. முட்டா பைய, உனக்கு புரியலையே.
நடராஜனோட பேச்சு கேட்டுதான் பாரதி கிட்ட நான் தப்பா பேசிட்டேன். பாரதி என்னை விட்டு போனதுக்கு காரணம் நடராஜன் தான். இதுக்கு மேலே இவனை விடக்கூடாது.
என்ன இவன் வரான்? இவன் தான் போதும் போதுன்ற அளவுக்கு நேத்திக்கே திட்டானே, அப்புறமா எதுக்கு வரான்? திட்டத்துக்கு ஏதாவது பேலன்ஸ் வச்சிருக்கானா? இல்லை அடிக்க வந்திருப்பானோ?
என்ன? ஆ, இன்னும் போகலையா?
பசியில் கண்ணே தெரியல, நான் எங்கடா போகிறது?
ஓ, கண்ணு தெரியலையா?
ஆ ஆ
ஆ, வா, நான் கொண்டு போய் விட்றேன். வான்னு சொல்கிறல, பேசிகிட்டே இருக்கேன், உட்காந்துக்கிட்டே இருக்க. வா, கிளம்பு. உன்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன். இந்த காது கேட்கலையா? கிளம்புன்னு சொல்கிறேன்ல,
சந்தோஷம் வந்திருக்கானா? மெதுவாக ரூட்டை போடணும். ம்.
கிளம்பு.
ஏண்டா ஏண்டா என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க? நீயும் சிவகாமி இங்கே இருக்கும்போது நான் எங்கடா போக முடியும்?
ம், நல்லா நடிக்கிற நீ, நடிச்சதெல்லாம் போதும், வா.
டேய், நான் நடிக்கலடா. நான் உயிரோடு திரும்பி போகிறதுக்காக இந்த வீட்டுக்கு இப்போ நான் வரல. டைம் என் டைம் முடிஞ்சு போச்சு. வாழ்க்கையில் எனக்கு எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமே ஒன்றுமே இல்லை. வேற என்ன இருக்கு? என் பேராசை, என் முட்டாள்தனம், என் கிரிமினல் புத்தி, இது எல்லாமே எனக்கு நிறைய பாடத்தை கற்றுக் கொடுத்துருச்சு. கட்டின பொண்டாட்டியே தாலி எடுத்து என் மூஞ்சில வீசிட்டா. பெத்த புள்ள எவனுக்காக அலைஞ்சு அலைஞ்சு அவ்வளோ ஃப்ராடுத்தனம் பண்ணி பணத்தை சேர்த்தானோ அவன் தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருக்கான். நான் யாரும் எனக்கு பரம விரோதின்னு நினைச்சேனோ அந்த பாரதி அவ என் புள்ள உயிரை காப்பாத்திருக்கா. ஆனா பதிலுக்கு நான் அவளை பத்தி சந்தோஷ் கிட்ட தப்பு தப்பா சொல்லிட்டேன். அவசர புத்திட்டா எனக்கு, அவசர புத்தி. அதனால தானே அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சாங்க. அதை பார்த்துட்டு என்னால் எப்படா சும்மா இருக்க முடியும்? நான் தானே அவங்கள சேர்த்து வைக்கணும். அது முடியாம நான் எப்படா திரும்பி போக முடியும்? பாவம் அந்த மல்லிகா பொண்ணு, அவ வாழ்க்கை வேற ஒரு கேள்விக்குறியா நிக்குது. அவளை நான் கூட சேர்த்து வைக்க வேணாம். உனக்குன்னு எதுவுமே பண்ணலையேடா. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச நான் உனக்கு துரோகம் தான் பண்ணியிருக்கேன். துரோகிடா, துரோகிடா நானு, துரோகி, பச்சை துரோகி நானு. ராஜேஷ், உனக்கு ஒன்று தெரியுமா? லைஃப்ல இப்போ எனக்குன்னு யாருமே இல்லை. ஏன் கூடவே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் இருப்பானுங்களே, நாயுடும் ஆடிட்டரும். நான் செத்தா என் சாவு கூட வரமாட்டாங்க.
கொல்லி போட கூட ஆள் இல்லாமல் அனாதை போனமா போவேன்டா நான். அவ்வளோ கெட்டவன், அவ்வளோ கெட்டவன் நான். ஆனால் நீங்கள்லாம் நல்லவங்க தானடா. இந்த வீட்டில் என் அண்ணனை சேர்த்து இங்கே இருக்கிற அத்தனை பேரும் நல்லவங்க தானடா. நீங்களாம் என்னை மன்னிக்கலாம்ல? ஏன்டா மன்னிக்க மாட்டேங்கிறீங்க? இவ்வளோ பேசுறியே, நீ தற்கொலை பண்ணிக்கணும் முடிவு பண்ண அன்றைக்கி என்னை தேடி வந்து வீட்டில் என்ன சொன்ன? நடராஜன் சார், அடுத்த ஜென்மான்னு ஒன்று இருந்தா நீங்கள் எனக்கு மகனாக பிறக்கணும். ஒரு அப்பனா நீங்கள் என்கிட்ட எப்படிலாம் நடக்கணும்னு ஆசைப்படணும் அந்த மாதிரி நான் உங்ககிட்ட நடந்துப்பேன் நீ சொன்னியே. அதை கேட்டுட்டு நான் ஏன்டா இன்னும் உயிரோட இருக்கணும்? ஏன்டா நான் உயிரோட இருக்கணும்?
கரெக்டு தான், அதான் நானும் கேட்குறேன், எதுக்கு நீ உயிரோட இருக்கணும்? போ, போய் செத்து போ. இங்கே எதுக்கு இருக்க? முதல்ல எங்கேயாவது போய் விழுந்து சாவு.
நீங்களாம் யாரும் எனக்கு வேண்டாம்னா நான் ஏன்டா இங்கே வந்து இருக்கணும்? எதுக்கு இருக்கணும்? ஆனால் ஒன்று ராஜேஷ், பாரதி ரொம்ப நல்லவ, அவ கஷ்டப்படக்கூடாது. எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். நான் உயிரோட வாழறது கொஞ்சம் சோறு போடுங்கடா போதும். நான் எப்படியாவது பாரதியை சந்தோஷ் கூட சேர்த்து வச்சிடுறேன். அதுக்கப்புறம் பாரதியும் சந்தோஷம் சந்தோஷமா வாழறது, நீயும் மல்லிகாவும் சந்தோஷமா வாழறது, என் அண்ணன் என் பொண்டாட்டி எல்லாரும் நிம்மதியா வாழறத பார்த்துட்டு நான் சந்தோஷமா செத்து போறேன்டா. சாவறதுக்கு நான் செஞ்ச தப்புக்கெல்லாம் பரிகாரம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு உங்க கோஆபரேஷன் வேணும். ப்ளீஸ் ஹெல்ப் மீ அவுட், அவ்வளவுதான்.
டே ராஜேஷ், இந்த ஆள்கிட்ட உனக்கு என்னடா பேச்சு? உள்ள போ.
டேய், உன் அம்மா ஏதோ என்கிட்ட பர்சனலாக பேசணும்னு ஆசைப்படுறா, உள்ள போ.
மூஞ்சிய பாரு. வாடான்னு சொல்றல, வாடா. ஏண்டா உனக்கு அறிவில்ல? அந்த ஆள்கிட்ட போய் பேசிட்டு இருக்க, அவன் உன்னையும் கெடுத்துருவான். போ, போய் படு. சொல்றேன்ல, போ.
இந்த முட்டாளுக்கு திடீர்னு எங்கேருந்து இவ்வளோ புத்திசாலித்தனம் வந்தது? என்ன சீன் போட்டாலும் மடிய மாட்டேங்கிறாள. எவ்வளோடு சந்தோஷ் பார்த்துட்டான்ல, அது ஏதாவது நிச்சயமாக ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன். எஸ், இத்துடன் இன்றைய காட்சிகள் முடிவடைந்தன. அப்பா.
என்ன சொன்னா ராஜேஷ் அந்த ஆளு?
என்ன சொல்லுவான்? ஃப்ராடு, திருந்திட்டானா.
நீங்க நம்புறீங்களா?
இப்போ எதுக்கு அந்த ஆளை பற்றி பேசிட்டு இருக்க? போ, போய் படுத்து தூங்கு.
ஹம், கண்ணீர் வழிய எனக்கு சிவகாமி ராஜேஷ் தான் முக்கியம்னு சொல்லியிருப்பானே. ஃப்ராடு.
ஃப்ராடா? அப்போ நீ யாரு? என்னமோ நல்லவ மாதிரியே பேசுகிற.
ராஜேஷ், அவனை நம்பாதீங்க, அவனை நம்ப கூடாது.
சரி, நம்பல, எனக்கு தூக்கம் வருது.
ராஜேஷ், அவரு பெரிய திட்டத்தோட தான் உள்ள வர பிளான் பண்ணிருக்காரு. இந்த குடும்பத்தை நிம்மதி இல்லாம பண்றதா அவரோட திட்டமே.
இப்போ மட்டும் என்ன நிம்மதியாக இருக்கும்? அவங்க அவங்க பங்குக்கு ஏதாவது பண்ணிட்டு தானே இருக்காங்க.
ராஜேஷ், அவரோட திட்டமே என்னையும் பாரதி அக்காவையும் நிரந்தரமா இந்த வீட்டை விட்டு அனுப்புறதுதான். அதுக்குதான் வந்திருக்காரு.
அப்படியா?
ஆமா, அதான் உன்னோட பிளானே.
ம், வீட்டை விட்டு அண்ணியை நீ அனுப்புனா தப்பு இல்லை, நடராஜ் அனுப்புனா தப்பா?
என்ன ராஜேஷ் பேசுறீங்க? நானும் அவனும் ஒன்னா. அவனை இங்க இருக்க விடாதீங்க ராஜேஷ். முதல்ல அவனை அடிச்சு விரட்டுங்க. அவன் இங்க இருக்க வேணாம்.
அவனுக்கு முன்னாடி ஒன்றை விரட்டணும்டி.
என்ன ராஜேஷ், நான் சொன்னது காதுல விழுதா?
இங்கே பாரு, நடராஜ் ஒரு தப்பான அப்பனா இருக்கலாம், நானா தப்பான மகன் இல்லை. இன்னொரு தடவை இதை பற்றி என்கிட்ட பேசாத, ஓகே?
என்ன அப்பா பாசம் வந்துருச்சா?
ஏன் அப்பா மேலே பாசமாக இருக்கிறது தப்பா? உனக்கு உன் அப்பா மேலே பாசம் இருந்துச்சா? வேண்டாம், தேவையில்லாமல் பேசாத.
நம்பிட்டான் நடராஜ், இவனையும் நம்ப வச்சுட்டான். ஷோ நடராஜா.
அண்ணே பசிக்குதுண்ணே. உங்களுக்கு தெரியாதா என்ன உங்க தம்பி பசி தாங்க மாட்டான்னு?
அத நடராஜ மாமா தப்பான ஆள் தான். ஆனா உங்களுக்கும் ராஜேஷ்க்கும் அவர் தப்பான ஆள் இல்ல அத்தை. அவர் மனசுல நீங்க இன்னும் இருக்கீங்க. கடைசி வரைக்கும் நீங்க தான் இருப்பீங்க.
அண்ணே பசிக்குதுண்ணே, பசிக்குதுண்ணே. ஏய் சிவகாமி, பசிக்குதுடி, கொஞ்சம் சோறு போடுறீ, நல்லா இருப்பே நீ. பசிக்குதுடி நிஜமாவே பசிக்குது, கொஞ்சம் சோறு போடுன்னு தானே கேட்குறேன். உண்மையிலேயே ரொம்ப பசி எடுக்குதுடி. என்னை பிச்சைக்காரனா கூட நினச்சிக்கோ, கொஞ்சம் சோறு போடுறி.
சிவகாமி, என்னம்மா உடம்பு சரியில்லையா? இப்படி இருமுற?
இந்த வீட்டு பெரியவருக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. இந்த வீட்டுல யாரும் பட்னி கிடந்து சாக வேண்டாம். ஒழுங்கு மரியாதை இந்த சாப்பாடை சாப்பிட்டு இங்கேருந்து போயிடு.
எனக்கு தெரியும் சிவகாமி, நீ பேச்சில் விருப்ப கொட்டினாலும் உன் புருஷன்னா பட்னி கடந்து தவிக்கிறத பார்த்துட்டு உன்னால் சும்மா இருக்க முடியல.
சி, நிறுத்து. அம்மா பசிக்குதுன்னு எந்த பரதேசி இந்த வீட்டு வாசல்ல வந்து படுத்து கிடந்தாலும் எங்க யாருக்கும் மனசு கேட்காது. சாப்பாடு போடுவோம், அதே மாதிரிதான் உனக்கும் போடுறோம், அவ்வளவுதான். இங்க பாரு, உன்னால இந்த குடும்பமும் மாமாவும் பட்டதெல்லாம் போதும். ஒழுங்கு மரியாதையை சாப்பிட்டு தூங்கிட்டு காலையில எந்திரிச்சு மரியாதையா போயிடு. இல்ல மரியாதை கெட்டுன்னு சொல்லிட்டேன்.
சிவகாமி, நான் இந்த தடவை இந்த குடும்பத்துக்கு நல்லது பண்ணதான் வந்திருக்கேன், என்ன நம்பு.
நீ நல்லது பண்ணிதான் இந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு ஒன்னும் தேவையில்லை. திரும்பவும் சொல்றேன், நாளை காலையில நீங்க இருக்க கூடாது. மீறி இருந்த எனக்கு கெட்ட கோவம் வர சொல்லிட்டேன். புடி.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.